ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு முழு தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஈரோடு மக்கள் வெள்ளத்தில் ஸ்தம்பித்தது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாடிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி திமுக கூட்டணி எதுக்கு, தேவையில்லாதது, கமல் சார் தப்பு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. பட் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒற்றை கொள்கையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து எடுத்த முடிவு ஸ்மார்ட் மூவ் அப்படிங்கிறது தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், இன்னைக்கு கமல் சார் சேலம் ஏர்போர்ட்டில் இறங்கி ஏர்போர்ட்டே வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து க்ரியேட் பண்ணுச்சு. ஸோ உள்ளே இறங்கினோடனே கமல் சாரோடைய ஆறா வேறு லெவலில் வந்து ஒரு பவர் வந்து கொடுத்தது. அங்கே இருந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காரில் ட்ராவல் பண்ணும் பொழுது டிஎம்கேவுடைய இன்றைக்கி ஆதரித்து பேசக்கூடியவர் திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவர்களும் வந்து கூட இணைந்து கமல் சார் வந்து பொன்னாடை போர்த்தி வேறு லெவலில் அவரை கூப்பிட்டு வந்து வரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கம் வரும் பொழுது மக்கள் நீதி மய்யம் வேன்லேயே, திமுக வேனில் அவர் வரல, மக்கள் நீதி மய்யம் வேனில் தான் நம்ம திமுக வேட்பாளர் வந்து நிற்கிறார். ஸோ எப்படிப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம்ல. ஸோ இந்த மன்சூர் அலிகான் சொல்கிற மாதிரி கூமுட்டத்தனமா நான் விளக்கு பிடிக்க வரல அப்படின்ற மாதிரி, அதாவது இவருக்கு டார்ச் லைட் சின்னம்லாம் கொடுத்தாங்களாம் மன்சூர் அலிகானுக்கு, அப்போல்லாம் இவர் வாங்காமல் நான் எதுக்கு விளக்கு பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிக்கிறார். இந்த மூவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி ஒரு இம்பேக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இப்போ புரியாது, கமல் சார் படம் புரிகிற நிறைய பேருக்கு வந்து புரியாது. அதே மாதிரி அவருடைய அரசியல் நகர்வும் நிறைய பேருக்கு வந்து புரியாது. தற்கூரி மாதிரி நிறைய பேர் பேசிட்டு தான் இருப்பான். அதெல்லாம் வந்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுடைய ஒற்றை இலக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணியில் வேறு லெவலில் நம்மளுடைய கூட்டணி வெற்றி பெறணும். பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாது, பாசிசம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நிலைநிறுத்தும் வகையில் கமல் சாருக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் தெரியுமா ஈரோடில்? வாகன ஊர்தி வழியாக கமல் சார் வந்து வரும் பொழுது அவ்வளோ பேர் வந்து பின் தொடர்ந்தாங்கங்க. இது சாதாரண யாருக்கும் வந்து கிடைக்காது. ஏன் எத்தனை பேர் வந்து போயிட்டுருக்காங்க, எத்தனை பேர் பிரச்சாரம் பண்ண போயிட்டுருக்காங்க, யாருக்காவது கூட்டம் இருக்கா? நீங்கள் கமல் சார் காட்டினார்ல கூட்டம்னா என்ன அப்படின்னு காட்டினார்ல, ஸ்தம்பிச்சு போச்சுங்க ஈரோடே, அப்படியே நகரவே முடியல. மக்கள் அவ்வளோ பேர் வந்து கூடி கொண்டாடி கமல் சாருடைய அந்த பேச்சை கேட்பதற்கு அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சார வேனு கமல் சாருடைய மக்கள் நீதி மையத்து அதில் தான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப அந்த வேல்யூ உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அது வந்து இப்போ உங்களுக்கு புரியாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க கூட்டணினா போயிட்டாரு அது முடியாதுன்னு தனியாக நின்று இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து தனியாக நின்னோம்னா நமக்கான ஒரு வெற்றி அப்படிங்கிறது மக்கள் கொடுக்கவே மாட்டாங்க. மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணி தான் வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து பிடிச்சிட்டாரு. ஆனால் கமல் சார் இது பிடிக்கிறதுக்கே ஆறு வருஷம் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடியே அவர் வந்து பண்ணியிருக்கலாம் மூணு வருஷத்துலேயே. பட் இது வந்து பிடிக்கிறதுக்கே இத்தனை வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால பட் இந்த முடிவை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். அரசியல் விமர்சகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கமல் சாருடைய இந்த முடிவு நல்ல முடிவு அப்படின்ற மாதிரி வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதை தான் நம்ம வந்து அதை உட்காந்துட்டு யோசிக்கிறதுலாம் மேட்டரே கிடையாது. மக்களுடைய அன்பும் வந்து பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. கமல் சார் பேசுகையில் இது தியாகம் இல்லைப்பா தம்பிகளா, இது வியூகம். மக்கள் நீதி மய்யம் எதுக்கு வந்தோம்? இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபா நாங்கள் சொன்ன இதெல்லாம் வந்து திமுக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வேட்பாளரை வைத்தே நாங்கள் தானே அதை கொண்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்வதற்கு என் அந்த கட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எவனுக்கு வரும்? நான் தான் எல்லாம் பண்ணேன், நீ என்னை காப்பி அடிச்சுட்டு நீ பாட்டு வந்து வளர்ந்துட்ட, நான் பண்ணது நீ பண்ணதுனால நான் உனக்கு ஆதரிக்கிறேன், அதனால நான் உனக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அப்படியே நடுநடுங்கி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர் பேசுகையில் வேற லெவலில் பேசினார். ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட லைவ்ல வந்து பிரச்சாரம் போயிட்டு தான் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். ஒரு பயங்கர இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவருடைய என்ட்ரி, அவர் பேசின அந்த விதம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் டாப் நாச். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இந்திய கூட்டணியோடைய நட்சத்திர பேச்சாளர். இந்த நியூஸ் தமிழ் எச்ச பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து என்ன பண்ணிட்டான், மாமா பையன் திமுகவுடைய பேச்சாளர்னு போட்டான். டேய், உங்களுக்கு எவ்வளோ தடவை சாணியில் முக்கி செருப்பால் அடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு வராது அப்படிங்கிறத திருப்பி திருப்பி காட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த மன்சூர் அலிகான் மொதல் நீ ஒன்றுமே வந்து பண்ண முடியல. இதில் ஒரு கமல் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறாரான் மன்சூர் அலிகான். இன்னொரு இன்னொரு அம்மா அதிக விந்தியா, அந்த அம்மா வந்து டார்ச்சில் தூக்கி உடச்சாரு, இது பண்ணார், அது பண்ணார், ஏன் இங்கே ஒரு பண்ணுறாரு, உனக்கு என்ன வலிக்குது, நீ எதை பண்ண மூடிட்டு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிரு. அப்புறம் இந்த சீமானோடைய தொம்பிகள் அவங்க வேறு தொல்லை தாங்க முடியலங்க. ஆ என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க பாருங்கள், போய் அடகு வச்சிட்டீங்க கட்சியை போய், நாங்கள் எங்களை மாதிரி நில்லுங்க அப்படின்ட்டு. உங்களை மாதிரி நீங்கன்னா நீ வந்து சுயமாக சம்பாதிச்சு கட்சி நடத்தலை, அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஃபண்டு வருது. Kamal Haasan அவர்களுக்கு கட்சி நடத்துறதுக்கு எவன்டா காசு கொடுப்பான்? ஆ சீமானன் நடித்தா வந்து கட்சி வளர்த்துட்டு இருக்காரு. இவர் நடித்து அவருடைய காசில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து அவருடைய காசில் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்ருக்காரா. அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லையா? உழைத்து சம்பாதித்து கொண்டிருக்கிற நேர்மையாக இருக்காரா தம்பிகளா? உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் சாப்பிடல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவன் முட்டாள்?
நீங்கள் இன்னும் கத்திக்கிட்டே இருந்தால் கூட எத்தனை வருஷம் ஆனாலும் கத்திக்கிட்டே தான் இருப்பீங்க கடைசி வரைக்கும். ஒரு ஸ்மார்ட் மூவ் எடுத்து தான் ஆகணுங்க, வேறு வழி இல்லை. மக்கள் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதே வந்து இல்லை. எவ்வளோ தூரம் கத்துனாலும் இன்னும் ஒரு பர்சன்ட் அதிகமாகுமா, எச்சு என்ன பண்ண போகிறீங்க? நாக்கு தான் வலிக்க முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதில் முட்டாள், அவருக்கு வந்து பொழைக்க தெரியாத மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து யார் பொழைக்க தெரியாத மனுஷன், யார் பொழைக்க தெரியும் அப்படிங்கிறத வந்து தேர்தலுடைய முடிவு வச்சு நம்ம வந்து தீர்மானம் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் வந்து நடந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிரச்சார வேனு, அதை ஒரு டூர் வந்து போட்டிருந்தாங்க. ஸ்னேகன் அவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி. அதில் அந்த பட்டன்லாம் இருந்தது, பச்சை பட்டன் நான் மேலே போவோம், அதெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நல்ல வசதிகளுடன் நல்லா அருமையாக வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து movie update, Thug Life. So Thug Life பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ செர்பியாவில் ஷூட்டிங் வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது அப்படின்ற அப்டேட்டு. அதுக்கடுத்து மெஜாரிட்டி ஆஃப் போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இரண்டு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். Dulquer Salmaan and Jayam Ravi. So இன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இவர் வராரு, சிம்பு உள்ளே வராரு. இன்னொரு ரெண்டு பேரில் யார் அப்படிங்கிறது டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் இப்போ பிருத்திவிராஜும் சேர்ந்துட்டாராம். ஸோ பிருத்திவிராஜ், அரவிந்தசாமி, நிவின் பாலி இந்த மூன்று பேரில் யாராவது ஒருத்தவங்க ஜெயம் ரவியோடைய போர்ஷன் அவர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி அப்டேட்ஸ் வந்து பேக் டு பேக் வந்துட்டு இருக்கு. ஸோ தக் லைஃப் வந்து ட்ராப்லாம் கிடையாதுங்க, அது வந்து ஸ்டேபிளாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் அந்த கட்டிங் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்தியன் டூ மே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அதாவது ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. மே மாதம் தான் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண போகிறோம் இந்தியன் டூ அப்படிங்கிறத சங்கர் வந்து முடிவு பண்ணிட்டாராம். ஸோ இப்போ வந்து கேம் சேஞ்சரோடைய அந்த பாட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுனால இந்தியன் டூ அதை சூட்டோட சூட்டாக விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா. ஸோ அதை பற்றி அப்டேட்ஸ் வந்து அடுத்து கிடைக்க கிடைக்க நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்து இந்த லோகேஷ் அவர்கள் ரஜினியை வைத்து இயக்கக்கூடிய அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட நரேட் பண்ண ஸ்டோரி அப்படின்ற மாதிரி ஒரு க ஒரு ரூமர் வந்து வருது. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு கதை சொல்லியிருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க தெரியுமா? அதாவது ஏதோ ஒரு கதை ஆக்சுவலாக கமல் சார் வந்து அது வேண்டாம்னு சொல்லிட்டு மாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கதையை தான் இது வந்து மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அப்படி இருந்தாலும் லோகேஷே கமல் சார் ரசிகர், கமல் சார் கதையே தான் அடிக்கணுமா திருப்பி ரஜினிகாந்துக்கு, அந்த அளவுக்கு நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு பரிதாபமாக. அடுத்து இந்தியன் டூவா இல்லை லோகேஷ் ரஜினிகாந்த் அவர்களுடைய மூவியா, எந்த படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் அடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் அப்படியே மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.